ஓம் குருப்பியோ நமக. குருவாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கும், எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அரச கட்டளை நிர்வாகிகளுக்கும், என்னை ஆன்லைன் மூலமாக வெளிக்காட்டி கொண்டிருக்கும் வெற்றி படிக்கட்டு சேனல் நிர்வாகிகளுக்கும், கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நேரங்களில் நல்ல நேரம் எப்படி, அதாவது டெய்லியும் நமக்கு நேரங்காலம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நல்ல நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது. நம்ம வந்து அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி பேச போகிறேங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நாள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் சூரிய உதயத்துலேருந்து தொடங்குது. தொடங்கி வந்து நமக்கு இன்றைய நாள் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு நம்ம ஜாதகப்படி சுப நாளாக இருக்கா அசுப நாளாக இருக்கா, அந்த அதை வந்து எப்படி பயன்படுத்தணும், நம்ம செய்ய வேண்டிய வேலைகளுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய நேரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது. நிறையா வகையில் பயன்படுத்தலாம். ஹோரையில் பயன்படுத்தலாம், நல்ல நேரத்தில் பயன்படுத்தலாம், கௌரி நல்ல நேரத்தில் பயன்படுத்தலாம். அடுத்து பஞ்சபட்சியை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சியை எடுத்து அந்த பஞ்சபட்சி வந்து எப்படி வேலை செஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத பயன்படுத்தி நம்ம வந்து நேரத்தை பயன்படுத்தலாம். நல்ல நேரம் பார்த்து நம்ம ஒரு சுபகாரியம் செய்யும்போது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. ஏதோ ஒரு நேரத்தில் நாம் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதனால் பலன் வந்து கிடைக்கிறது கிடைக்காது. பொதுவாக வந்து நாம் எல்லா ஒரு நேரத்தையும் வந்து அந்த ஊரின் சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம கணக்கிடணும். பொதுவாக இப்போ பத்தரை டு பன்னெண்டு ராகு அப்படின்னா அன்றைய நாளில் சூரிய உதயத்தை வந்து சேர்த்திக்கணும். நம்ம ஊருக்கு ஒரு மாதிரி இருக்கும், சென்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், சேலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஒரு இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கூட்டியோ குறைச்சோ நம்ம வந்து கணக்கிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். பொதுவாக வந்து எனக்கு ராகு காலம் முடிஞ்சிருச்சு நான் போய் செஞ்சேன் அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, அது முன்பின் இருக்கும். அந்த முன்பின்னை பார்த்து வந்து நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக வந்து பத்தரை டு பன்னெண்டுன்னு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோம் அப்படின்னம்னா நமக்கு மிஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ராகு வந்து நமக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு நம்ம அமிர்தராக மாறிடும். அதாவது ந கெட்டது போய் நல்லதாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து ஹோரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு முத பார்க்கலாம். ஹோரை அப்படின்னம்னா நமக்கு வந்து சுப ஹோரைகள் அசுப ஹோரைகள் ரெண்டு விதமாக இருக்குது. அந்த சுபஹோரைகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மொத வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த நாளையுமே நம்ம வந்து சுப ஓரைகளை எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அசுப ஓரைகள் அப்படிங்கும்போது சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, சனி ஓரை வந்து நமக்கு அசுப ஓரைகளாக வரும். பொதுவாக எதுக்கும் நம்ம பயன்படுத்துறதில்ல. அதில் வந்து குரு குரு ஓரை வந்து எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னம்னா, குருனாலே தங்கம். அவர் வந்து எல்லா சுபகாரியத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கு பயன்படுத்தலாம். அந்த தொழில் செய்கிறதுக்கு முத பயன்படுத்தலாம். குழந்தைகளோட கல்விக்கு, குழந்தைங்களோட செயல்களுக்காக நம்ம குரு ஓரை பயன்படுத்தலாம். இப்படி வந்து குரு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களிலும் குரு ஓரையில் செய்யலாம். ஒரு நாளில் அந்த கிழமைநாதன் தான் முதல் ஓரையாக வருவார். அதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து குரு ஓரை எந்நேரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஓரையில் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாம். எல்லா நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். புதுசாக நடை ஆபரணம் இந்த மாதிரி விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். இதை செய்யும்போது நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும். குரு அப்படின்னாலே நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிற வரைக்கும் நல்லா தான் நடக்கும். தவறான விஷயத்துக்கு நம்ம இந்த குரு ஓரையை எடுக்கக்கூடாது. அடுத்து வந்து சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரை எல்லா சுபகாரியத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஆடை ஆபரணம், திருமணத்திற்கு பெண் பார்க்க போகிறது, இந்த மாதிரி விருந்து கேளிக்கல் நிகழ்ச்சிகள், புது வாகனம், வண்டி வாகனம், வீடு மனைகள், சொத்து இந்த மாதிரி வாங்குறதுக்கு வந்து நாம் சுக்கிர ஓரையை பயன்படுத்தலாம். சில நாட்களில் வந்து அது நம்ம அந்த நாளை பார்த்து சுக்கிர ஓரையில் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அடுத்து வந்து புதன் ஓரை. புதன் ஓரையில் வந்து கல்வி சம்மந்தப்பட்டது, கலை பயில, குழந்தைகளோட கல்விக்கு, ஒரு புதிய ஜோதிடம் படிக்க, இந்த மாதிரி இப்போ அடுத்து டாக்குமெண்ட்ஸு டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமான வேலைகள் செய்ய, இந்த மாதிரி புதனோட காரகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே புதன் ஓரையில் பண்ணலாம். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைக்கு புதன் ஓரையை எடுத்துக்கலாம். பேச்சுவார்த்தை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம புதன் ஓரையை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம புதிய காரிய புதிய காரியங்களுக்கு காலி மனை வாங்குறதுக்கு, பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு, பத்திரம் போய் ரெடி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம புதன் ஓரையை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து சந்திர ஓரை. சந்திர ஓரையில் வந்து நிறைய பயணங்கள் மேற்கொள்ளலாம், புதிய தொழில் தொடங்கலாம், வர்த்தகம் தொடர்பான விஷயங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்றதுக்கு, வெளியே போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். அதில் வந்து அன்றைய சந்திரன் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனான்னு பார்த்துக்கணும். தேய்பிறை சந்திரனுக்கு சுமாரான பலன் தான் கிடைக்கும். வளர்பிறை சந்திரன் அப்படின்னம்னா அதுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஹோரையிலேயே வந்து இப்போது வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை அப்படின்னம்னா அதுலேயே உள்வோரை இருக்குது. அறுபது நிமிஷத்துக்கு வந்து பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷத்துக்கு உள்ளோரை இருக்குது. அந்த உள்ளோரை கணிதம் எடுத்து நம்ம சூரிய உதயத்தின்படி உள்ளோரை கணிதம் எடுத்து சுக்கிரனில் சுக்கிரன் உள்ளோரை, சுக்கிரனில் புதன் உள்ளோரை, இந்த மாதிரி எடுத்து நாம் ஒரு விஷயங்கள் செய்யும்போது நமக்கு இன்னும் அதீத பலன். சுக்கிர ஓரையில் சுக்கிரன் உள்ளோரை அப்படின்னு ஒரு பன்னெண்டு நிமிஷத்தை பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் அதீத பலன் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து வாரசூளை வாரசூளை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அடுத்து வந்து நம்ம கிழமை கிழமைநாதன் கிழமைநாதனை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம மருந்துண்ண இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வந்து திங்கக்கிழமை வந்து புதன் ஆடை வாங்குறதுக்கு, ஆ ஆடை உடுத்த, புதிய கடை திறக்க யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா ஆப்ரேஷன் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, எந்திரம் தயாரிக்க இந்த மாதிரி நாளை செவ்வாய்க்கிழமை பயன்படுத்தலாம். புதன்கிழமை எப்படி பயன்படுத்தலாம்னா கலைப்பயில வித்யாரம்பம் செய்ய, பெண் பார்க்க இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வியாழக்கிழமை வந்து கடன் தீர்க்கறதுக்கு, புதிய வஸ்திரம் வாங்குறதுக்கு, நம்ம மேலதிகாரி மே குரு மாதிரி இருக்கிறவங்கள சந்திக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து ஆடை ஆபரணம் செய்ய, தொழில் செய்ய, சுப செயல் எந்த செயல் இருந்தாலும் செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். சனிக்கிழமை வந்து ஆயுதம் செய்ய, யாத்திரை போக, பெருசாக அந்த சனிக்கிழமை நாட்களில் நம்ம எதையுமே செய்யறதில்லை. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ ஒரு நாள் அப்படின்னா நம்ம முகூர்த்தம் பார்க்குறதுக்கு வர்றாங்க. முகூர்த்த நாள் நம்ம ஒரு திருமண விஷயமோ கிரகப்பிரவேசம் செய்ய எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வந்து கேட்க வர்றாங்க. நீண்ட நாள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நம்ம வளர்பிறையில் செஞ்சு கொடுக்கணும், வளர்பிறையில் குறித்து கொடுக்கணும். அடுத்து வந்து இதில் வந்து முகூர்த்த நாள் வந்து ஃபஸ்ட்டு முகூர்த்த நாளை வந்து நம்ம எடுத்து நல்ல முகூர்த்த லக்னம் எடுத்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு லக்னம் ஏழு எட்டு சுத்தமாக இந்த மாதிரி பார்த்து நம்ம கொடுக்குறோம். அந்த முகூர்த்த நாள் அப்படிங்கிறது வந்து எல்லா சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். சுப நாள், அதுலேயே வந்து சுப நாள்னு ஒன்று வரும் மாதத்தில், இது எல்லாமே வரும். பார்க்கும்போது சுப நாளில் வந்து நமக்கு ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதமானாலும் நல்ல திதி, நல்ல நட்சத்திரம், நல்ல யோகம், நல்ல கரணம் இருந்துச்சுன்னா அது சுபமான நாளாக இருக்கும். ரொம்ப மெயினான சுபகாரியம் இல்லாமல் ஓரளவு செய்யக்கூடிய நா செயல்கள்லாம் வந்து அந்த சுப நாளில் செய்யலாம். நல்ல நாள், நல்ல நாளுக்கு வந்து கிழமை எது ஆனாலும் பிரச்சனை இல்லை, நட்சத்திரம் எதுனாலும் பிரச்சனை இல்லை. நல்ல நேரம், திதி, யோகம் இருந்துச்சுன்னா செஞ்சே ஆகணும் இன்னைக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம செய்யலாம். நல்ல நாளில் சில காரியங்கள் பண்ணலாம். அடுத்து வந்து சுமாரான நாள், அசுபமும் சுபமும் கலந்த நாள் தான் சுமாரான நாளாக நம்ம சொல்கிறோம். அன்றைய தினம் வந்து தேவை இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சில காரியங்களை மட்டும் நாம் அந்த நாட்களில் செய்யலாம். அடுத்து வந்து அசுப நாள், மரண யோகம், அசுப திதி, அசுர நட்சத்திரம் இந்த நிலையில் இருக்கிற நாளில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சுப நிகழ்வை தவிர்த்துக்கிறது நல்லது. வாஸ்து நாள், வாஸ்து நாள் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு, வாஸ்து பூஜை போடுறதுக்கு, கிரகம் ஆரம்பிக்கிறதுக்கு, வாசல்கால் நிலவு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம வாஸ்து நாளை பயன்படுத்துகிறோம். அதுவுமே வந்து வாஸ் சூரிய உதயத்தை கணக்கிட்டு எடுக்கணும். வாஸ்து புருஷன் நித்திரையை விட்டு எழுந்து போஜனம் தரித்து தாம்பூலம் போட்டு வேலையில் வந்து இந்த மாதிரி வாஸ்து நாள், வீடு வாசல் மனை கிரக ஆரம்பம் வந்து இதெல்லாம் வந்து எந்த நேரமானாலும் அது வரும் நேரத்தில் வந்து நம்ம அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். கரிநாள், கரிநாளில் வந்து சுப நிகழ்வுகளை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. தனிய நாள், சுப நாள், தனி கரிய நாளும் தனிய நாளும் இது மாதிரி தான் சுப நிகழ்வுகளை வந்து தவிர்க்கிறோம். தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களை வந்து கரிநாள் தனிய நாள் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அவங்க எல்லா நாளுமே செய்கிறாங்க. இதில் வந்து ஆந்திரா, கர்நாடகா, வட மாநிலங்களை வந்து ஆ ஆடி, புரட்டாசி, மார்கழி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் சுப முகூர்த்தங்களில் வந்து எல்லா காரியங்களுமே செய்கிறாங்க.
அதில் தட்டினா எப்படி வரும்? உங்க இதுல போய் தட்டணுங்க. ஆர்டிவி சேனல் தட்டினா தான் அந்த சேனலுக்கு ஓகே.
ஆனால் நம்ம வந்து அதை எடுத்துக்கிறதில்ல.
உங்க சேனல் என்ன சேனல் தட்டினா
அவங்க என்னங்கிறாங்க, பொதுவாக தோஷம் செய்வதில்லை அப்படின்னு ஒரு நிகழ்வை நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ராகு காலம். ராகு காலம் எப்படி பயன்படுத்துறது? ராகு காலத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நேரங்கள் ஒரு திங்கட்கிழமைனா ஏழரை டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமைனா மூணு டு நாலரை, வெள்ளிக்கிழமைனா பத்து டு பன்னெண்டு, இந்த மாதிரி நேரங்களில் ராகு வந்து ராகு காலமாக நம்ம கருதுகிறோம். அந்த ராகு காலையில் வந்து நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. அந்த ராகுல கடைசி பன்னெண்டு நிமிஷம் வந்து அமிர்த ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அமிர்த ராகுல வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்னம்னா, அமிர்த ராகுல போர் போடலாம். போர் போட்டோம்னா தண்ணி வந்து அமிர்தமாட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால அந்த ஜோதிடரை வந்து அணுகி அந்த சூரிய உதயத்தை கணக்கிட்டு கடைசி பன்னெண்டு நிமிஷத்தை வந்து நீங்கள் எடுத்து அந்த நேரத்தில் வந்து போர் போட்டோம் அப்படின்னம்னா தண்ணி வந்து அமிர்தம் மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு அது மாதிரி நம்ம கொடுத்து நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது. அதனால் அமிர்த ராக பயன்படுத்தலாம். கடைசி பன்னெண்டு நிமிஷம் மட்டும் ராகு வேலை அமிர்தமாக இருக்கும், அதை பயன்படுத்தலாம். யமகண்ட வேலை, குருவோட மைந்தன் தான் யமன். அதாவது குருவுக்கு நிழல் கிரகமாக நிழல் கிரகங்கள் தான். அவங்களுடைய செயல்கள் நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனால நம்ம யமகண்ட வேலையில் வந்து பொதுவாக நம்ம எந்த விஷயங்களும் செய்யறதில்ல. வழிபாடுகள் பரிகாரங்கள் வந்து நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேதுவுக்கு, விநாயகருக்கு, இந்த மாதிரி கேதுவோட தாக்கம் இருக்கும்போது நம்ம யமகண்ட வேலையில் வந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க, பரிகாரங்கள் இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொடுக்குறோம். அந்த வழிபாடு வந்து சிறப்பாக இருக்கும். அந்த யமகண்ட வேலையில் பெருசாக நம்ம எதுவும் செய்கிறதில்ல. அந்த நேரத்தில் வந்து நம்ம கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த நமக்கு கடன் அதிகமாக இருக்குன்னா கடன் தீர்க்கறதுக்கு நம்ம வந்து சிறு தொகையை கொடுக்குறோம் அப்படின்னம்னா யமகண்ட வேலை சிறப்பாக இருக்கும். அது தீர் கடன் தீர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து குளிகை நேரம். குளிகை நேரத்தில் வந்து நிறைய பயந்துட்டு இருக்காங்க. குளிகை நேரத்தில் வந்து அசுப காரியங்கள் செய்யக்கூடாது, சுப காரியங்கள் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லாம், ஒரு நகை வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, எல்லா ஒரு சுபகாரியமும் செய்யலாம். அதாவது குளிகைனா ரெண்டு ரெண்டு டைம் நடக்கும், திருமணம் பண்ணால் ரெண்டாவது திருமணம் நடந்துடும், அப்படியெல்லாம் தவறான கருத்து இருக்குது. அந்த மாதிரி கிடையாது. இப்போ அந்த வீட்டில் திருமண சுபகாரியம் நடந்துச்சுன்னா அடுத்து இருக்கிற குழந்தைகளுக்கு சி திருமணத்துக்கான வாய்ப்பு உருவாகும். ரெண்டாவது அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து குளிகை நேரத்தில் நல்லா சுபகாரியங்களையும் நம்ம செய்யலாம். அடுத்து வந்து அசுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னம்னா அந்த நேரத்தில் வந்து அவங்கள எடுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அசுவு திரும்ப நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அடுத்த அடுத்து ஒரு கெட்ட நிகழ்வு நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குளிகை நேரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து அமிர்த கடிகை. அமிர்த கடிகை நேரம் ஓடுறப்ப வந்து நோய்க்கு மருந்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, முதல்ல மருந்து வாங்கிட்டு வர்றாங்க, அந்த நோய்க்காக ஒரு மாத்திரை சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அமிர்த கடிகை நேரத்தில் அவங்க வந்து மருந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நோய் வந்து சீக்கிரமே குணமாயிரும், திரும்ப நோய் வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. அதனால அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். அபராண்ண காலம். அடுத்து வந்து அபராண்ண காலம். அபராண்ண காலத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா நம்ம மூத்தவங்க, பெரியவங்க, திதிகள், இந்த மாதிரி பெரியவங்களுக்காக கும்பிடுறது, சாமி கும்பிடுறது, திதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம மூதாதையர்களுக்கு சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாம் அபராண்ண காலத்தை பயன்படுத்தணும் அப்படின்னம்னா நமக்கு டைரெக்டாக அவங்களுக்கே போய் சேர்றதுனால ஒரு நல்ல நிகழ்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து மேல் நோக்கு நாள் அப்படின்னு பார்க்குறோம். மேல் நோக்கு நாள் அப்படின்னா மேல் நோக்கு நாளுக்கு ஒம்பது நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த ஒன்பது நட்சத்திரங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னம்னா ரோஹிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, இந்த ஒம்பது நட்சத்திரம் வர்றது வந்து நம்ம மேல் நோக்கு நாளாக கருதுகிறோம். அதில் வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்னா மேல் நோக்கு நாளில் நம்ம உயரக்கூடிய உயரமாக இருக்கக்கூடிய செயல்கள் வந்து நம்ம செய்கிறோம். அப்படி என்ன செய்கிறோம் அப்படின்னம்னா கொடிமரம், மதில் சுவர், வாசல் கால் வைக்கிறது, பட்டாபி கும்பாபிஷேகம், இந்த மாதிரி உயரமாக இருக்கிற செயல்கள் வந்து செய்கிறது வந்து நம்ம ஐயா வணக்கம் அந்த மாதிரி வந்து மேல் நோக்கி நம்ம உயரக்கூடிய செயல்களை வந்து நம்ம செய்கிறோங்க. அடுத்து வந்து கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்கு நாளுக்கு வந்து நம்ம பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூரம், பூரட்டாதி, இந்த ஒம்பது நட்சத்திரத்தை வந்து நம்ம கீழ்நோக்கு நட்சத்திரமாக சொல்கிறோம். அந்த நட்சத்திரம் வர்றன்னைக்கு நம்ம வந்து கீழே நோக்கி கீழ் நோக்கி இருக்கிறனால பூமிக்கு கீழே உள்ள செயல்களை வந்து நம்ம செய்கிறதா இருக்குது. குளம் குளம் வெட்டுதல், கிணறு, புதையல், நாணய களஞ்சியம், வேலி, இந்த மாதிரி வந்து பயிர்கள் கீழே கீழே போய் விளையக்கூடிய பயிர்கள் அமைக்கிறதெல்லாம் வந்து கீழ்நோக்கு நட்சத்திரமாக நம்ம அந்த அன்னைக்கு பயன்படுத்திக்கலாம். சமநோக்கு நாட்கள். சமநோக்கு நாட்கள் அப்படிங்கிறது அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், சித்திரை, அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, ரேவதி இந்த ஒம்பது நட்சத்திரங்க வந்து சமநோக்கு நட்சத்திரமாக எடுத்துக்கிறோம். இவங்க இந்த நாட்களில் வந்து நம்ம நாற்கால் நான்கு கால் ஜீவராசிகள் வாங்குறது, ஏற்றம், உழவு செய்கிறது, வாசல் வைத்தல், இந்த மாதிரி கால்வாய் வெட்டுதல், இந்த மாதிரி சமமாக போகிறது, அதாவது பிளைனாக பிளைனில் செய்யக்கூடிய சமமாக இருக்கக்கூடிய செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து அந்த நாள் வந்து சிறப்பான நாளாக அமையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து கௌரி எப்படி பயன்படுத்தணும்? கௌரி அதாவது ஒவ்வொரு நாளும் கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த கௌரியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னம்னா எட்டு கௌரி வந்து எட்டு ஜாமமாக வரும். அந்த எட்டு ஜாமத்தை வந்து நம்ம உத்தி கௌரி வந்து அதுக்கு அதிபதி சூரியனாக எடுக்கிறோம். அந்த உத்தி கௌரி நேரத்தில் வந்து நாம் அரசு சார்ந்த இது, அரசாங்க பணி, தந்தையார் சம்மந்தப்பட்ட பணி, தலைமகன், மூத்த பையன், இந்த மாதிரி வந்து காரியங்கள் நாம் போய் செஞ்சோம் அப்படின்னம்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அமுத கௌரி, அமுத கௌரியில் வந்து சந்திரன் அதிபதி, தானியம் அறுவடை செய்கிறது, உணவுப் பொருள் சம்பந்தமான விஷயங்கள், பயணம் சம்பந்தமான விஷயங்கள், மருந்து சம்பந்தமான விஷயங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அமுத கௌரியில் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா நோய் நீங்கி அமுதமாக மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அடுத்து வந்து ரோக கௌரி, செவ்வாய், கடன், விபத்து, அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ரோக கௌரியில். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரோக கௌரியை தவிர்த்துக்கணும். அடுத்து வந்து லாப கௌரி, புதன், தொழில், முதலீடு, கல்வி பயில, குழந்தைங்களுக்கு பத்திரப்பதிவு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து லாப கௌரியில் நம்ம செய்யலாம். அடுத்து வந்து தனகௌரி, குரு பகவான், குழந்தைகள், பணம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தனகௌரியில் செய்யலாம். தனம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே நம்ம தனகௌரியில் செய்யலாம். சுபம், சுபகௌரி வந்து சுக்கிரன், மனை, வீடு, வாகனம், சொத்து, எல்லாவுடைய சந்தோஷங்களும் வந்து சுபகௌரியில் கிடைக்கும். அப்போ நாம் சுக்கிரன் சுபகௌரி ஓடுறப்பவும் நல்ல நேரம் வர்றப்பவும் நம்ம சேர்ந்து எடுத்து பண்ணோம் அப்படின்னோம்னா அந்த காரியம் நமக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சோரகௌரி, சோரகௌரிக்கு அதிபதி சனி பகவான். இதில் வந்து நம்ம பெருசாக எந்த ஒரு சுபகாரியமுமே நம்ம செய்யறதில்லை, பயன்படுத்துறதில்லை. அடுத்து வந்து விச்சகௌரி தான் ராகு. ராகு அப்படிங்கும்போது அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் மருந்து, விஷம், பில்லி சூனியம், செய்வினை, இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விகள் நமக்கு வரும். அந்த விஷகௌரியும் நம்ம பயன்படுத்துறதில்லை. பயன்படுத்துறது வந்து அமுத கௌரியும் லாப கௌரியும் தன கௌரியும் தான் நம்ம பயன்படுத்தி நல்ல நேரம் சேர்ந்து வர்றப்ப வந்து நமக்கு அது நல்ல பலனை கொடுக்குங்க. அடுத்து வந்து நம்ம இதெல்லாம் இத்தனையும் பார்க்கணுமா? இத்தனையும் பார்த்து நம்ம எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சியை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பஞ்சபட்சி எது, இன்னைக்கு எந்த டைமுக்கு நமக்கு எப்படி வேலை செய்யுது, அது மூணே மூணு வேலையை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். முதல்ல அரசு வேலை, அரசு வேலை ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, ஊன் வேலை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு, நடை வேலை ஐம்பது டு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு தான் வேலை செய்யும். அப்போ நம்ம அரசும் ஊனையும் எடுத்துக்கலாம். நம்மளுடைய பச்சி இன்னைக்கு அரசு நேரத்தில் இருக்கா, அந்த நேரத்தில் போய் நம்ம ஒரு காரியம் செய்யறோம், சக்ஸஸ் ஆயிரும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். ஊன் நேரத்தில் இருக்கா, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். இதுலேயுமே சூட்சம தொழில்னு ஒன்று இருக்குது. அதில் அரசுல அரசு, அரசுல ஊன், இப்படி வந்து நீங்கள் சூட்சம தொழிலை எடுத்து வளர்பிரியா தேய்பிரியான்னு பார்க்கணும். அன்றைய சூரிய உதயத்தையும் கணக்கிடணும். இதெல்லாம் பார்த்து எடுத்து நம்மளுடைய பச்சி அரசு நேரத்தில் இருக்குதான்னு பார்த்து நீங்கள் ஒரு வேலைக்காக போகிறீங்க, ஒரு செயல் நம்ம ஒரு காரியத்துக்காக போகிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். அதற்கான வாய்ப்பு அதிகம். ஈஸியாக நீங்கள் இதை உங்கள் ஜோதிடர் அணுகி நீங்கள் இந்த டைமில் எப்படி இருக்குது, இன்றைக்கி நாளில் நான் எந்த டைமில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு நீங்கள் அதை பண்ணுங்கள். எல்லா சுப நிகழ்வுக்கும் எல்லா விதமான வேலைகளுக்கும் இந்த டைமை நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸை தான் கொடுக்கும். அடுத்து வந்து இப்போ எல்லாத்துக்குமே முக்கியமாக கடன் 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 அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாமே இஎம்ஐ தான். ஃபோன் வாங்க போனால் கூட இஎம்ஐ போட்டிங்கன்னா ஆஃபர் அதிகம், டைரெக்டாக காசு கொடுத்தீங்கன்னா அதிக காசு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம வந்து கேட்கலையா
அதுவும் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
முடிய போகுது
இது மொத்தம் நாலு பேர்.
அப்படி அடுத்து வரவங்களை கொடுங்க.
ஆ சரி, ஓகே
இன்னொரு அஞ்சு நிமிஷம் முடிச்சுங்க, காலேஜ் வர சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ஓகே. ஆ பேசுங்க பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
ஃபோன் வாங்க போகிறோம், இஎம்ஐ போட்டிங்கன்னா ஆஃபர் அதிகமாமா, காசு கொடுத்து வாங்குனீங்கன்னா ஆஃபர் எது ஆஃபர் கிடையாது, ஒன்லி கேஷ் தான் எச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாத்தையுமே கடனாளியாக வச்சுருக்கணுங்கிற மாதிரி மாறிடுச்சு இப்போத்த உலகம். அப்போ நம்ம கடன் கடன் அப்படிங்கனே ஓடிட்டு இருக்கோம். கடனை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கடன் கொடுக்கறக்கு, ஏன்னா ஒரு ஃபைனான்ஸ்காரர் இருக்காங்க, காசு கொடுத்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கடன் கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கறது வந்து எந்த நட்சத்திரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னம்னா ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரங்கள்ல கடன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் திரும்ப பணம் திரும்ப வரும். அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அடுத்து வந்து கடன் தீர்க்க, நமக்கு மெயினாக கடன் தீர்க்கிறதா மெயினாக வேணும். கடன் எப்போ தீர்க்கலாம்? அஸ்வினிலையும் அனுசத்துலேயும். அஸ்வினி அனுச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மட்டும் நம்ம கடன் தீர்க்கலாம். அதுலேயும் மைத்திர முகூர்த்தம் எடுக்கணும். அஸ்வினியும் அனுச நட்சத்திரமும் வர்ற நாளில் வந்து லக்னத்தில் சந்திரன் இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த லக்னத்தில் சந்திரன் இருக்கிற நேரத்தில் அஸ்வினியும் அஸ் அனுஷம் வர்ற நேரத்தில் வந்து நம்ம ஒரு கடன் தொகையில் வந்து ஒரு சிறு தொகையை வந்து திருப்பி கொடுத்தோம் அப்படின்னம்னா முழுசாக நம்மளுக்கு வந்து கடன் தீர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தலாம். அடுத்து வந்து இன்னொன்று மாந்தியும் எடுத்துக்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமையும் நவமியும் சேரும் நாளில் வந்து சேரும் நாளுமே, ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தியும் சேரும் நாளுமே, சனியும் ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தசியும் சேரும் நாளுமே, சனிக்கிழமை சதுர்த்தியும் கூடிய நாளில் வந்து லக்னத்தில் மாந்தி இருக்கணும். லக்னத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு கடனில் ஒரு சிறு பகுதி வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னம்னா சீக்கிரம் வந்து நமக்கு கடன் குறைஞ்சு கடன் கடன் குறைஞ்சிரும். அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் வந்து இது உங்களுக்கு வந்து தெரியாது, நீங்கள் உங்களுடைய ஜோதிடர் அணுகி இந்த மாதிரி வர்ற நாள் எதுங்க அப்படின்னு வந்து கேட்டு அவங்ககிட்ட டைம் வாங்கி நீங்கள் அந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஜோதிடருக்கு போய் நூறுரூவா கொடுக்குறதா இரநூறுவா கொடுக்குறதான்னு மட்டும் எப்போவுமே யோசிக்காதீங்க. போய் கொடுக்கும்போது தான் உங்கள் கர்மாக்கள் குறையும். போய் கேட்டு அவங்கள அணுகி அவங்கக்கிட்ட நேரம் வாங்கி பண்ணுனீங்க அப்படின்னா இன்னும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க இந்த டைம் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கனாலே இந்த மாதிரி டைமை பயன்படுத்துங்க, இந்த நேரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் நல்ல நேரங்களை வந்து பயன்படுத்தி நல்ல நாட்கள், நல்ல நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து பஞ்சபட்சியும் எடுங்க. அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தி எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அரசு கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றிங்க.